டிவிகே தொண்டர்களுக்கும் தளபதி தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும் நண்பர்களுக்கும் அவங்களுக்கு அடுத்து பார்க்க போகிற வீடியோ கொஞ்சம் எரிச்சலாகவும் கொஞ்சம் காண்டு இருக்கும், பார்த்துட்டு வாங்க.
ஊழலை ஒழிக்கணும் ஊழல் ஒழிக்கணும்னு சொல்றீங்க. இப்போ ரீசெண்டாக வெளியாக போகிற ஜனநாயகம் படம் இருக்குல்ல சார், அந்த படத்துக்கு வந்து ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு உங்களால் கரெக்டாக ஒரு டிக்கெட்டே கொடுக்க முடியல.
ம். இ- இல்லைப்பா, நான் சொல்லிடுறேன்.
நான் சொல்கிறேன், அந்த அந்த நூற்றம்பது ரூபா டிக்கெட்டே வந்து அதிக விலைக்கு பிளாக்ல விற்கப்படுது.
ஆ, முடிங்க. ஆ.
அந்த ஊழலே ஒழிக்க முடியல. எப் ஆட்சிக்கு வந்தால் என்ன பண்ணுவீங்க?
இல்லை, இதை நான் ஒரே நிமிஷம்.
இப்போ இங்கே எத்தனை பேர் வாங்கியிருப்பாங்களா அதிக ரேட்டுக்கு?
இல்லை, அந்த பையன் பேசினானே, அவன் என்னமோ பெரிய இவன் பெரிய இவன் மாதிரி அவன் பேசுகிறான். அவன் கேட்குறான், டிக்கெட்டு விலை ஏன் உங்களால் நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே ஏன் போகுது, அது ஏன் உங்களால் கம்மி பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பிளாக் டிக்கெட்டு உங்களால் ஏன் நிறுத்த முடியலன்னு சொல்லிட்டு. அவன் லூஸாக அவன். பிளாக் டிக்கெட்டும் டிக்கெட்டோட விலையும் யார் கையில் இருக்குது? யார் அதை பார்க்க வேண்டியது? தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்டு தான் டிக்கெட்டை அதோட கேப் ப்ரைஸை நிர்ணயிக்கிறது. அதே மாதிரி பிளாக்கு டிக்கெட்டை விற்கிறது அந்தந்த தேட்ரு, அந்தந்த தேட்டரில் இருக்கிற ஏஜென்ட்ஸு, மிடில் மேன்ஸ் இவங்க தான் விற்கிறது. அதை பார்க்கறதுக்கு, அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கும் தான் போலீஸும் ஸ்டேட் கவர்மெண்ட் அந்த அங்கே இருக்க அந்த பக்கத்தில் இருக்கிற முனிசிபல்ஸும் கார்ப்பரேஷன் செய்ய வேண்டிய வேலை. இதில் டிவிக்கும் தளபதி எங்கேருந்து வந்தார்? இவங்களுக்கு இவங்க இவங்களோட ரெவென்யூவில் என்ன பங்கு போதா? ஏதோ பேசுகிறேன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற தற்கூரிங்கெல்லாம் கையெடு கை தட்டுறானுங்க. உங்களோட கருத்தை வந்து கமெண்ட்டில் போடுங்க. அதே மாதிரி நம்மளோட அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க, நிறைய பேர் பண்ணுறதில்ல. ஓகே ஓகே நண்பர்களே, பாய்.